இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
ராமாபுரத்தில் உள்ள ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோயில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. சென்னை ராமாபுரம் பஜனை கோயில் தெருவில் ஸ்ரீ ருக்மணி சத்தியபாமா சமேத ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோயில் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோயிலில் 6 கால யாகசாலை பூஜையுடன் துவங்கிய மகா கும்பாபிஷேக விழாவில் கோயில் கோபுரங்களில் புனித நீர் ஊற்றி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது கோயிலில் உள்ள அனைத்து விமானத்திற்கும் பஞ்சவர்ணங்கள் பூசப்பட்டன. இந்த விழாவில் மதுரவாயில் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி பங்கேற்று விழாவை துவக்கி வைத்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். மேலும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு சாமியின் ஊர்வலம் நடைபெற்றது. ராமாபுரத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜா.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
कामलक्ष्मीर्नाशयाम्यः अवादमृतमृद्धञ्च सर्वार्यन्नदमे गृहात् गन्धद्वारां दुराधर्षान् नित्यपुष्टाङ्गरेषणे ईश्वरीगं सर्व।
ருக்மணி சத்தியபாமா சமேத ராஜகோபால ஆலயம் திருப்பணி 12வது நாளை மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் திறந்து பார்த்து நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக தருமாறும்.